ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, தானத்தில் சிறந்தவன் தருமனா கர்ணனா? பாரத தேசத்தில் பல வள்ளல்கள் பெருமக்கள் தோன்றியிருந்தாலும் கர்ணனுக்கு ஈடானவர்கள் வேறு எவருமே இல்லை. கௌரவர்களின் மூத்தவனான துரியோதனை தன் தலைவனாக ஏற்ற கர்ணன் அவனாலேயே அங்க தேசத்துக்கு மன்னனாகவும் முடிசூட்டப்பட்டான். இவர் என்ன பெரிய தர்மமான்? அடுத்தவன் அதாவது துரியோதனன் சொத்தை எடுத்து தானம் பண்ணிட்டா இவனெல்லாம் ஒரு தர்மமானா என்று கேட்கும் நபர்களுக்கு இரண்டு உதாரணங்களை கூற விரும்புகிறேன். மன்னர்கள் வாரி வழங்கினார்கள், அது அவர்களின் சொத்தா? மக்களின் சொத்துக்கள் தான் அவையும். அடுத்தவர் சொத்து தமக்கு என்று மாறிய பின் அது தம்முடைய சொத்தாகவே அனைவரும் கருதுகிறோம். அடுத்தவர் சொத்துதானே என்று அனைவரும் நம் மற்றவர்களுக்கு பகிர்ந்து அளிக்கும் மனமுடையவரா என்று யோசித்து பாருங்கள். நான் அளிப்பேன் என்று சொல்லும் நபர் ஊரை ஏமாற்றுபவர். ஒரு முறை கிருஷ்ணனிடம் தருமர், கிருஷ்ணா, நான் கூட தான் நிறைய தான தர்மங்கள் செய்கிறேன், ஆனால் எல்லோரும் கர்ணனை தான் புகழ்கின்றார்கள் என்று கேட்டாராம். அதற்கு கிருஷ்ணன், சரி தர்மா, நான் ஒரு போட்டி வைக்கிறேன், அதில் நீ வெற்றி பெற்றால் நீதான் சிறந்த தர்மவான், போட்டிக்கு தயாராய் என்றாராம். தர்மரும் ஒத்துக்கொள்ள போட்டி தயாராகிறது. போட்டி இதுதான். இரண்டு பெரிய பொக்கிஷ குவியல்கள். அதை சூரியம் அஸ்தமிப்பதற்குள் தானம் செய்துவிட வேண்டும். அப்படி செய்துவிட்டால் நீதான் சிறந்த தர்மவான். காலையில் போட்டி துவங்கிற்று. தர்மரும் போவோர் வருவோர்க்கெல்லாம் வாரி வாரி வழங்கினாராம். ஆனால் பொக்கிஷம் குறையவே இல்லை. ஆயிற்று, இன்னும் சற்று நேரத்தில் சூரியம் அஸ்தமித்து விடுவான். அப்பொழுது தர்மன் கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, என்னால் முடியவில்லை, ஆனால் இதே பரீட்சையை கர்ணனிடமும் வைக்க வேண்டும், அவன் ஜெயித்தால் தான் நான் ஒத்துக்கொள்வேன் என்று கூற, கிருஷ்ணர் உடனே கர்ணனை கூப்பிட்டு, கர்ணா, இதை சூரியன் அஸ்தமிப்பதற்குள் தானம் செய்துவிட வேண்டும் என்று கூற, உடனே கர்ணன் இரண்டு பேரை அழைத்து ஆளுக்கு ஒன்றாக கொடுத்து விட்டாராம். அப்பொழுது கிருஷ்ணர் தர்மரை பார்த்து, இதை நீ கூட செய்திருக்கலாம், ஆனால் உன்னுடைய மனம் இவ்வளவு பொருளையும் இரண்டு பேருக்கு கொடுப்பதா என்ற எண்ணம், அதனால் தான் உன்னால் முடியவில்லை. ஆனால் கர்ணனுக்கு அந்த மாதிரியான எண்ணம் கிடையாது, அதனால் தான் அவன் சிறந்த தர்மவான் என்றாராம். தானம் செய்ய மற்றவரின் பொருள் தமக்குரியது என்ற எண்ணம் இருக்கக்கூடாது, தர்மம் செய்யும் எண்ணமே இருத்தல் வேண்டும். இரண்டாவது உதாரணமாக, பாரத தேசத்தில் கர்ணனின் மீது அவச்சொல் ஒன்று இருந்தது. அதாவது துரியோதனனது பொருளை எடுத்து வாரி வழங்கிய கர்ணன் தனது சொத்தாக இருந்தால் அதை இதுபோல் கொடுத்திருப்பானா என்று கேள்வியை எழுப்பினர். இந்த நிலையில்தான் கர்ணன் ஒப்பற்ற தர்மவான் என்பதை உலகுக்கு எடுத்துக்காட்ட விரும்பினான் இந்திரன்.
இந்திரன் கர்ணனை எவரும் இழிவுபடுத்தக் கூடாது என்று எண்ணினான். அவன் சரியான தருணம் எதிர்பார்த்து காத்திருந்தான். அவனது எதிர்பார்ப்பு வீண் போகவில்லை. கர்ணனின் பெருமையை உலகுக்கு பறைசாற்ற நல்லதொரு வாய்ப்பு கிடைத்தது. ஆம், அர்ஜுனனின் உயிரை காப்பாற்ற கர்ணனிடம் தானம் பெற வேண்டிய சூழலும் ஏற்பட்டது இந்திரனுக்கு. கர்ணனின் உடலோடு ஒட்டிய கவச குண்டலங்களை அகற்றினால் அர்ஜுனன் காப்பாற்றப்படுவான். எனவே கவச குண்டலங்களை கர்ணனிடம் யாசித்து பெறுவதன் மூலம் கர்ணனின் பெருமை உயரும், தன் மைந்தனும் காப்பாற்றப்படுவான் என்று திட்டமிட்டான் இந்திரன். அதன்படி ஒரு அந்தணனாக உருவமேற்று கர்ணனின் அரண்மனையை அடைந்தான் இந்திரன். தானம் பெறும் வரிசையிலும் நின்றான். கர்ணன் தானம் செய்யும் முறையை கவனித்தான். பொதுவாக தானம் பெறுபவரின் கரங்கள் கீழேயும் கொடுக்கப்படுபவரின் கரங்கள் மேலேயும் இருக்கும். ஆனால் வாரி வழங்கும் கர்ணனின் கரங்கள் கீழேயும் தானம் பெறுபவனது கை மேலேயும் இருந்தது. நவரத்தினங்கள் நிறைந்த செம்பு பாத்திரத்தை கரங்களில் ஏந்தியவாறு கர்ணன் தானம் தர பெறுவோர் பாத்திரத்தின் கழுத்து பகுதியை பிடித்தவாறு பெற்றுக்கொண்டனர். இதை கண்ட இந்திரன் வியந்து போனான். இந்திரனது முறையும் வந்தது. அப்போது அவன் அழிவே இல்லாத உனது புகழை நிலைநாட்டும் பொருளே வேண்டும், அதுவும் உனக்கு சொந்தமானதாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று கர்ணனிடம் கேட்டான். கர்ணனும் சம்மதித்தான். என்றாலும் சொந்தமான ஒன்றைத்தானே நானும் தானம் செய்ய முடியும், நானும் அப்படித்தானே செய்கிறேன் என்று குழம்பினான் கர்ணன். இதை உணர்ந்த அந்தணராகிய இந்திரன் கூறினான், கர்ணா, நீ தானம் கொடுப்பவை அனைத்தும் துரியோதனனுக்கு சொந்தமானவை. ஆகவே பிறக்கும் போதே உன்னுடன் தோன்றிய கவச குண்டலங்களை கொடு, அவை மட்டுமே உனக்கு சொந்தமானவை. இதை கேட்டு குழப்பம் நீங்கிய கர்ணன் புன்னகைத்தான். மறுகணம் தன் கவச குண்டலங்களை பிரித்தெடுத்து ஒரு தட்டில் வைத்து நீட்டினான். மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்ட இந்திரன் தனது சுய உருவை காட்டி அருளினான். கர்ணன் வணங்கி தொழுதான். அவனுக்கு ஆசி கூறிய இந்திரன், உனது தானத்தால் எனது விருப்பம் நிறைவேறியது. அதே நேரம் நீ தானம் செய்த முறையை வியப்பளிக்கிறது. அதற்கான காரணத்தையும் விளக்க வேண்டும் என்றான். இதையடுத்து கர்ணன் உலக மரபுகளை மீற வேண்டும் என்றோ எவரும் செய்யாததை செய்து புகழ் பெறுவதற்காகவோ இப்படி செய்யவில்லை. தானம் பெறுபவரின் கைகள் புண்ணியத்தை அள்ளித் தருபவை. ஆகவே அந்த கரங்கள் கீழே தாழ்ந்திருக்க கூடாது. பெரும் புண்ணியத்தை அவர்களிடம் இருந்து பெறும் என் கரங்களே தாழ்ந்திருக்க வேண்டும் என்றும் தானம் தரும்போது என் கைகளை தாழ்த்திக் கொள்கிறேன் என்றான். எனக்கு புண்ணிய பிச்சை இடுபவர்கள், அதாவது தானம் பெறுபவர்கள் எனது கரங்களில் இருந்து தானத்தை பெற்று புண்ணியத்தை அள்ளி எனக்கு தருகிறார்கள் என்றான். இதை கேட்ட இந்திரன் கர்ணனை வாழ்த்தி விடை பெற்றான். இந்த இரண்டு உதாரணத்திலேயே புரிந்திருக்கும் கர்ணனே பெரிய தர்மவான் என்று. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.